அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாபம். பகவத்கீதையின் ஸ்லோகங்களின் தமிழ் அர்த்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற முறை ஒன்பதாவது ஸ்லோக முறையில் பார்த்தோம். தற்பொழுது மூன்றாவது அத்தியாயத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று ஆகிய ஸ்லோகங்களை பார்க்கப் போகின்றோம். அவரது தொடர் கருத்தாக இருப்பதனால் இந்த ஸ்லோகங்களை ஒன்றாக சேர்த்து பார்ப்போம். பத்தாவது ஸ்லோகம். பிரஜாபதியானவர், அதாவது நான்முக பிரம்மா, சிருஷ்டி தொடக்கமாகிய ஆதிகாலத்தில் யஜ்ஞத்தோடு கூடவே ஜனங்களை படைத்து நீங்கள் இந்த யஜ்ஞத்தால் விருத்தி அடையுங்கள், இந்த யஜ்ஞமே உங்களுக்கு விருப்பமான பலன்களை கொடுப்பதாக இருக்கட்டும் என்று கூறினார். ஸ்லோகம் பதினொன்று. நீங்கள் இந்த யஜ்ஞத்தால் தேவதைகளை திருப்தி செய்யுங்கள், அதன் பின்னர் அந்த தேவதைகள் உங்களை திருப்தி செய்யட்டும். இவ்வாறு ஒருவரை ஒருவர் திருப்தி செய்து கொண்டு மேலான சிரேயஸை அடைய கடவீர்கள். ஸ்லோகம் பனிரெண்டு. நீங்கள் செய்யும் யஜ்ஞங்களால் ஆராதிக்கப்பட்ட தேவதைகள் உங்களுக்கு வேண்டிய போகங்களை கொடுப்பார்கள் அன்றோ? அப்படி தேவதைகளால் கொடுக்கப்பட்டவைகளை அந்த தேவதைகளுக்கு கொடுக்காமல், அதாவது அர்ப்பிக்காமல் எவன் தானே அனுபவிக்கின்றானோ அவன் திருடனே ஆவான். அடுத்து மூன்றாவது அத்தியாயம் பதிமூன்றாவது ஸ்லோகம். பஞ்ச மகா யஜ்ஞங்களை செய்து மிகுந்த மீதியான அமிர்தம் என்னும் அன்னத்தை புஜிக்கின்ற சத்புருஷர்கள் பஞ்ச சோனா முதலிய சகல பாவங்கள் இருந்தும் விடுபடுகின்றார்கள். மற்ற எவர்கள் தமக்காகவே பாகம் செய்து புசிக்கின்றார்களோ அந்த பாவிகள் பாவத்தையே உண்கின்றார்கள். இவ்வாறு நான்முக பிரம்மா கூறி கூறினார் என்று பகவான் சொல்கின்றார். பலனை விட்டுவிட்டு செய்யக்கூடிய கர்மம் யஜ்ஞம் ஆகின்றது. கர்மத்தின் பலனை எதிர்பார்க்காமல் விட்டுவிட்டு கர்மத்தை மட்டும் செய்யும் பொழுது அந்த கர்மம் யஜ்ஞமாகிறது. ஏன்? பலனை எதிர்பார்க்கின்ற பொழுது நான் என்ற கர்த்தத்துவம், கர்த்தாத்தன்மை இருக்கிறது. இப்படித்தான் இக்காரியம் நடக்க வேண்டும், அப்படித்தான் முடிவு இருக்க வேண்டும் என்ற விருப்பம் அங்கே இருக்கின்றது.
நம்மால் ஒரு சிறு துரும்பையும் அசைக்க முடியாது. இயற்கையின் விராட சக்தியின் உதவியின்றி கையை கொண்டு சென்று துரும்பை எடுக்க அதன் அருகே நீட்டும் போது கை சுருக்கிக் கொள்ளலாம். துரும்பை அசைக்க முடியாமல் போகலாம். துரும்பை எடுக்க முடியும் என்று எந்தவித உத்தரவாதமும் இல்லை. எதுவும் நம்முடைய கைவசம் இல்லை. நண்பன் அழைத்தான், இதோ சைக்கிள் எடுத்து வருகின்றேன், போய்கொண்டே இருந்து சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்து சைக்கிளை தள்ளும் பொழுது தெருவிலே கால் தடுக்கி விழுந்து அடிபட்டு கட்டு போட்டுக்கொள்ளும் நிலையில் நண்பனிடம் போக முடியாமல் போகிறது. இத்தகைய ஈனமான நம்முடைய பலத்தை புரிந்து கொள்ளாமல் நான் என்ற பாவனையினால் பலனை எதிர்நோக்கி கர்மம் செய்யும் போது அது யஜ்ஞமாக வேள்வியாக ஆவதில்லை. விருப்பத்தை விட்டு விட்டவுடன் விராட சக்தியின் விருப்பமே எஞ்சிருக்கிறது. நம்முடைய விருப்பத்தை விட்டு விட்டால் விராட சக்தி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யும். அதனுடைய விருப்பமே இருக்கிறது. நமக்கு என்று தனி இச்சையின்றி நடப்பது நடக்கட்டும், செய்வது மட்டுமே என் கையில் உள்ளது. கர்மத்தின் பலன் அதனுடைய முடிவு விராட சக்தியுடையது என்று செய்கின்ற செயல் அனைத்தும் யஜ்ஞம் வேள்வி ஆகின்றது. நமது விருப்பத்தின்படி முடிவு அமைய வேண்டும் என்று எதிர்நோக்கும் போது விராட சக்தி சிறியதாகவும் விருப்பம்தான் பெரியதாகவும் அர்த்தம் ஆகிறது அல்லவா? விருப்பம் பெரியதாக இருக்கிறது, ஆனால் அதை காட்டிலும் விராட சக்தி சிறியதாகத்தான் தெரிகிறது இல்லையா? விராட சக்தியை விட இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுக்கும் போது செயல் கர்த்தா பாவனையை உடையதாக மாறுகின்றது. இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நமக்கு கர்த்தா பாவனை இருக்கிறது. இதனால்தான் இந்த செயல்கள் எப்படி வேள்வியாகும் என்று கேட்கின்றார்கள். பணத்தை கொடுக்கும் போது வட்டி கிடைக்கும், அசல் திரும்ப வர வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிற போது அந்த செயலுக்கு பெயர் கடன். இல்லாதவர்களுக்கு உதவியாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி பணம் கொடுக்கின்ற பொழுது அதற்கு பெயர் தானம் என்று பெயராகிறது. இதே போன்று பலனை எதிர்பார்த்து செய்கின்ற காரியம் செயல் என்றாகிறது. அதே காரியம் செய்கையில் வழிமுறையில் எந்தவித மாற்றமுமின்றி மனதளவில் மட்டும் பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுது அதே செயல் யஜ்ஞம் ஆகின்றது.
பலனை எதிர்பார்த்து செய்கின்ற செயலிலும் வழிமுறை மாறவில்லை, பலனை எதிர்பார்க்காமல் செய்கின்ற செயலிலும் வழிமுறை மாறவில்லை. மனோபாவனைதான். மனதளவில் பலனை எதிர்பார்க்காத பொழுது அது யஜ்ஞமாகிறது. இந்த யஜ்ஞத்திற்கு அளவில்லாத ஆற்றல் உருவாகிறது. நான்முக பிரம்மா படைப்புக்கு அதிபதி. மக்களுக்கு இந்த யஜ்ஞத்தை பற்றி தான் கூறினார். இந்த வேள்வியாகிய இத்தகைய கர்மத்தால் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். நீங்கள் வேண்டாத போதும் உங்களுக்கு தேவைகள் அனைத்தும் அது கொடுத்துவிடும் என்றார். வாழ்க்கையின் நியதி என்ன? நீங்கள் எதை பெற நினைத்து காரியங்கள் செய்கின்றீர்களோ, எதை வேண்டுகின்றீர்களோ அது உங்களுக்கு கிடைப்பதில்லை. அதாவது வேண்டுவது ஆசைப்படுவது கிடைப்பதில்லை. கேட்பதை நிறுத்திவிட்டால் விராட சக்தியின் விருப்பம் எதுவோ அதுவே எனக்கு போதும் என்று இருந்துவிட்டால் தேவைகள் அனைத்தும் தானாக கிடைத்துவிடும். இதுதான் வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது விராட சக்தியின் முடிவுக்கு, அதனுடைய விருப்பத்துக்கு மேலாக நம்முடைய விருப்பம் எஜமானன் ஆகிவிடுகிறது, மேலோங்கி விடுகிறது. நம் விருப்பமே நல்லது என்று முடிவு கட்டுகின்றோம். அந்த நேரத்திற்கு அந்த முடிவு விருப்பம் நல்லதாகப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து வரும் வாழ்வுக்கும் அந்த முடிவு நன்மை தருமா, நன்மை தருவதாக இருக்குமா, பின்னால் வரும் நிகழ்வுகளுக்கும் நமக்கு அந்த முடிவு ஏற்றதாக இருக்குமா என்றெல்லாம் தெரியாது. அவை அனைத்தும் விராட சக்திக்கு தெரியும். இதனாலேயே விராட சக்தியின் விருப்பத்திற்கு விட்டுவிட்டால் அது பார்த்து கொள்ளும் நமது உண்மையான தேவையை. நமக்கு எது தேவை தேவையில்லை என்பதை விராட சக்தி நிர்ணயித்தால் அது சிறப்பானதாக வாழ்வு முழுவதும் அமையும். கதை ஒன்று கேள்விப்பட்டேன். இரண்டு நண்பர்கள் தனித்தனியே வீடு கட்டினார்கள். அவர்கள் பணக்காரர்கள் அல்ல, அது ஏழைகள் தான். கடன் வாங்கி வீட்டை முடித்து குடிபோக ஏற்பாடுகள் செய்தார்கள். ஒரு வாரத்திற்கு முன்பு, அதாவது குடித்தனம் போவதற்கு முன்பு, கனத்த மழை பெய்து இடி விழுந்து நள்ளிரவில் இரண்டு பேருடைய வீடுகளும் தரைமட்டமாகிவிட்டது. இதை கேள்வியுற்றதும் நண்பர்களில் ஒருவன் அதிர்ச்சியில் இதய துடிப்பு நின்று போய் இறந்து விட்டான். வீடு போய்விட்டதே, கடன் வாங்கி கட்டிய வீடு நாசமாகிவிட்டதே என்று ஆதங்கம், கவலை, துக்கம். மற்றவன் அந்த விஷயத்தை கேட்டதும் பேசவே இல்லை. கடைக்கு போய் இனிப்பு வாங்கி வந்து எல்லோருக்கும் கொடுத்தான். ஊரார்கள் பார்த்தார்கள், சரி சரி, அதிர்ச்சியில் இவனுக்கு பைத்தியம் ஆகிவிட்டான் போலிருக்கிறது, வீடு இடிந்தால் யாராவது பலகாரம் தருவார்களா என்று பேசிக்கொண்டார்கள்.
ஊர்க்காரன் ஒருவன் அவனிடம் கேட்டான், என்னப்பா துக்கத்தில் துவள வேண்டும், இடிந்து போவதற்கு பதில் ஸ்வீட் தருகிறாய் என்று கேட்டுவிட்டார். அவன் சொன்னான், நான் வீட்டுக்கு குடி போன பிறகு மழை பெய்து நள்ளிரவில் வீடு இடிந்திருந்தால் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாங்கள் எல்லோருமே மடிந்து போயிருப்போம் அல்லவா, செத்து போயிருப்போம். இப்போது உயிராவது தப்பித்தது, இறைவன் அளிப்பதெல்லாம் நன்மைக்கே என்று சொன்னானாம். அவன் அந்த இடி விழுந்த கோணத்தை பார்த்த பார்வை அப்படி. கர்மத்தை எப்படி செய்ய வேண்டும்? மனதளவில் பலனை எதிர்நோக்காது யஜ்ஞமாக செய்ய வேண்டும். உடலளவில் செய்கின்ற செய்முறையில் மாற்றம் செய்யவில்லை. கர்மத்தை உடலில் எப்படி செய்கின்றோமோ, கை கால்களை கொண்டு எப்படி செய்கின்றோமோ அதில் மாற்றம் தேவையில்லை. மனதளவில் பலனை எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும். அதுதான் மாற்றம். மாற்றம் மனதில் எதிர்பார்ப்பில் தேவை, கர்மத்தில் அல்ல. இத்தகைய கர்மங்கள் வேள்வியாக மாறி அளப்பரிய ஆற்றல் உள்ளடக்கியதாக அனைத்தையும் தந்துவிடுகின்றன. ஞானியோ மகானோ ரிஷியோ ஒருவர் கடும் பஞ்சம் நிலவும் நாட்டில் நுழையும் போதே மழை வந்து கொட்டுகிறது. இப்படி சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கின்றன. முகமதுவுக்கு தலைக்கு மேல் மேகம் நிழல் போல் செல்லும் என்று சொல்லுகின்றார்கள். இயற்கையே ஞானிகளின் பின்னால் தானாக தேடி வந்து உதவி புரிகிறது என்றால் விராட சக்தியுடன் அவர்கள் ஒன்றி கர்மங்கள் அனைத்தையும் யஜ்ஜம் ஆக்கிவிட்டதாக அதன் பலனே. அவர்கள் கர்மத்தையே யஜ்ஜமாக ஆக்கிவிட்டார்கள், விராட சக்தியோடு ஒன்றிவிட்டார்கள், விராட சக்தியின் விருப்பத்திற்கு விட்டு விட்டார்கள். அவர்களுக்கு என்று தனி எந்த ஒரு விருப்பத்தையும் வைத்துக் கொள்ளவில்லை. அந்த பலனை, அந்த ஆற்றலை அவர் எதுவும் வேண்டவில்லை என்ற போதும் இயற்கை தந்து கொண்டே இருக்கிறது அவர்களுக்கு. சொந்த விருப்பம் எதையும் அவர்கள் வைத்துக் கொள்வதில்லை. விராட சக்தியின் விருப்பம் எப்படி நடக்கிறதோ நடக்கட்டும், அதுவே எனக்கும் நன்மை தருவதாக இருக்கும் எதிர்காலத்தில் என்று நினைக்கின்ற பொழுதுதான் நாம் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் யஜ்ஞமாக மாறிவிடுகின்றது. இப்படி கிடைக்கின்ற அந்த இயற்கை சக்திகளான தேவதைகளுக்கு அதை அர்ப்பித்து விட்டு அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அதான் கீதை சொல்கிறது. நமக்கு கிடைத்த சக்தி, இயற்கை சக்தி, அது தந்த பல கர்மத்தை பலனை அந்த மீண்டும் அதற்கு தர வேண்டும். அதாவது அதற்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு நாம் அனுபவிக்க வேண்டும்.
கிவ் அண்ட் டேக் பாலிசி என்று சொல்லுவார்கள். அதைத்தான் இங்கே பகவத் கீதை ஆரம்ப காலத்திலேயே சொல்லியிருக்கிறது. கிடைத்ததை கொடுத்தவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அனுபவிப்பது. இப்பொழுதெல்லாம் சாப்பிடும் பொழுது டோஸ்ட் சொல்லுவார்கள். டீ சாப்பிடுறது, மற்ற பானங்கள் சாப்பிடும் பொழுது ஒருவருக்கு டோஸ்ட் சொல்வது. இது மேல்நாட்டு பாணி. அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிற கீதையிலே. எது கொடுத்ததோ எது கிடைத்ததோ அது தேவதைகள் கொடுத்தால் அல்லது இயற்கை சக்திகள் கொடுத்ததாக இருந்தால் அதை அவர்களுக்கு மீண்டும் சமர்ப்பணம் செய்துவிட்டு நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று. இதனால் அந்த தேவதை மகிழும். மகிழ்ந்த தேவதை, அதாவது அந்த இயற்கை சக்திகள் திரும்ப திரும்ப நமக்கு தரும். இது ஒரு சக்கரம் போன்ற சுழற்சியாகும். அதாவது நாம் இயற்கையை வேண்டுகின்றோம், இயற்கை நமக்கு தருகின்றது. அந்த இயற்கை தருவதை மீண்டும் அதற்கு சமர்ப்பணம் செய்து நன்றி என்று சொல்லிவிட்டு நாம் அதை அனுபவிக்க தொடங்க வேண்டும். நம்முடைய செய்கையை எப்படி செய்ய வேண்டும்? அந்த செய்கையினால் வளங்களை பெறுவது எவ்வாறு? இயற்கையை எப்படி மதிப்பது? அதனால் மீண்டும் இயற்கையிலிருந்து பெறுவது என்பதையெல்லாம் அடி ஆழம் வரை சென்று பகவத் கீதை அலசியிருக்கிறது. பகவத் கீதை தோன்றியது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக. விஞ்ஞானமெல்லாம் இல்லாத காலத்திலேயே இந்த கருத்துக்களை எல்லாம் பகவத்கீதை நமக்கு சொல்லியிருக்கிறது. ஆக நமக்காக மட்டுமே செய்து கொள்ளும் பொழுது மனம் சுருங்கி விடுகின்றது. மற்றவர்களுக்காகவும் செய்கின்றோம் என்கின்ற பொழுது மனம் விரிவடைகிறது. இதை கவனிக்க வேண்டும். தனக்கு என்று வருகின்ற பொழுது மனம் சுருங்குகிறது, மற்றவர்களுக்கு என்கின்ற பொழுது மனம் விரிகின்றது. பிறருக்கு கொடுத்து மீதியை உண்கின்ற பொழுது மனதின் நிலை சொல்ல வண்ணா மகிழ்ச்சியில் இருக்கும். ஆனந்த கடலில் மனம் இருக்கும், ஆனந்த கடலிலே குதிக்கும். பிறர் பார்த்துவிடப் போகின்றார்களே என்று மறைத்து மறைத்து உண்கின்ற மனிதர்களுடைய மனம் சுருங்கி விட்டிருக்கும். அதிலே கருணை, அன்பு, தியானம் மலராது. இந்த கருத்தைத்தான் அவர்கள் சொன்னார்கள். இயற்கை நமக்கு அளித்தவற்றை திரும்பவும் அதற்கு அர்ப்பணம் செய், சமர்ப்பணம் செய்துவிட்டு தந்தமைக்கு நன்றி சொல்லி அதன் பின்பு நீ அனுபவிக்க வேண்டும். அப்போது மனம் விரிவடையும், மனம் ஆனந்தத்தில் துள்ளும் என்று சொன்னார்கள். பகவான் கீதையிலே சொல்லுகின்ற கருத்துக்கள் எல்லாம் நாம் வாழ்க்கையிலே அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய உத்திகள். பகவத் கீதை உபதேசம்தான், சாஸ்திரமாக தத்துவங்களை சொன்ன நூல் அல்ல. நமக்கு வாழ்க்கையிலே தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். இதை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்த பகுதி இதே கருத்துக்காக வருகின்றது.
ஓம் தத்சத் ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.